எனக்கு சொந்த வீடு இந்த செகண்ட் வேணும்னு கேட்போம். நம்ம சொந்த வீட்டுக்கு இஎம்ஐயே நம்மளால அடைக்க முடியாதுங்கிற கதை நமக்கு தெரியாது, அம்மனுக்கு தெரியும். சந்தனமாரியம்மனின் சாட்சிப்படி பாவாடை நிரபராதி என்று தீர்ப்பு கூறுகிறேன். இன்னைக்கும் அந்த ஜட்ஜ்மெண்ட் அதுல இருக்கு திருவாரூர்ல. அம்மா இங்க ஐயாக்கள்லாம் சொன்னாங்க 3 அம்மன் இருக்கு அப்படின்னு இல்லையா? 3 அம்மன் இருக்கு, 3 அம்மனுக்கும் அபிஷேகம் பண்ண வேண்டாம், ஒரு அம்மனுக்கு மட்டும் அபிஷேகம் பண்ணா போதும்னு. இங்க ஒரு அற்புதமான காட்சி இருக்கு. இங்க காணக்கூடிய ஒருத்தர் ஒருத்தருமே அம்மன் தான். இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே அம்பிகையினுடைய அம்சம் தான். ஏன்னா பெண்கள் இந்த நாட்டினுடைய கண்கள் இல்ல, பெண்கள் தான் சக்தியினுடைய அம்சம். அப்போ இங்க ஒரு அற்புதமான காட்சி நாம எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறோம். சக்தியே சக்தியை பூஜிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி. இந்த ஆடி மாசம் அப்படிங்கிறது 12 மாசம் இருக்கு. அது என்னப்பா அந்த ஆடி மாசத்துக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா என்ன வித்தியாசம் சொல்லுங்க பாப்போம். இந்த ஆடி மாசத்தினுடைய தனித்துவம் என்ன அப்படின்னா, எல்லா மாசத்திலையும் சிவனுக்குள்ள சக்தி அடக்கம். ஆனா இந்த ஆடி மாசத்துல மட்டும்தான் சிவனே சக்திக்குள்ள அடக்கம். அப்பேற்பட்ட தனித்துவம் கொண்ட ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாசத்துல செய்யக்கூடிய எந்த சின்ன விரதமானாலும் அது பன்மடங்கு பெருகி பலன் தரும் அப்படிங்கிறது ஐதீகம். இன்னைக்கெல்லாம் நீங்க மதியத்திலேந்து ஒருத்தர் ஒருத்தரும் எவ்வளவு சாப்பிட்டீங்களோ சாப்பிடலையோ, நீங்க பக்தியோட அந்த முளைப்பாரி கொண்டு வந்து நாட்டியம் ஆடிக்கொண்டு பக்தியோட பண்ணினதை அம்மன் பார்த்து கொண்டே இருக்கிறார். அம்பிகையினுடைய பரிபூர்ண அருள் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்க இந்து அன்னையர் முன்னணி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியாக இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கு. அதுவும் இந்த ஆடி மாசத்துல மஞ்சள் நீர் அபிஷேகம். நமக்கு எல்லாருக்குமே தெரியும் நம்முடைய இந்து தர்மத்துல இந்த மஞ்சளுக்கு எப்பேற்பட்ட பெருமை அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். கண்ணன், ராமன், கிருஷ்ணர், சிவன், இப்படி ஒரு சாமி அம்மன், இதுல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படின்னு. ஆனா அது இல்ல. ஒரு சின்ன கதையை சொல்லி அம்மனுடைய மகிமையை நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புறேன். ஏன்னா இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய ஏதோ ஒரு கூட்டமா வந்தோம், தலையில வந்தோம், ஏதோ ஒரு டைம் பாஸ்ங்கிறது இல்லை. இந்த ஆடி மாசத்துல நாம செய்யக்கூடிய இந்த மாபெரும் வேள்வியில நாம பங்கெடுத்துக்கிறது நம்முடைய பரம்பரைக்கே எப்பேற்பட்ட சொத்தாக இருக்க போகிறது அப்படிங்கிறத தாய்மார்கள் உறுதியுடன் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த சின்ன கதை. திருவாரூர் மாவட்டத்துல பருத்தியூர் அப்படிங்கிற ஊர் இப்பவும் இருக்கு. நீங்க அந்த கோயிலுக்கு போலாம். இந்த திருவாரூர் மாவட்டத்துல இந்த பருத்தியூர்ல பாவாடைன்னு ஒருத்தர் இருந்தான்.
அவன் பாவம் ஒருத்தன்ட்ட கடன் வாங்கியிருந்தான். பாவம் கடன் வாங்கி ரொம்ப மானஸ்தான், அதனால கடன் வாங்கினதை ஆடு மாடெல்லாம் வித்தாவது அந்த கடனை திருப்பி அடைச்சிட்டான். ஆனா அந்த வட்டிக்காரன் என்ன பண்ணிட்டான், நீ பொய் சொல்ற, நீ ஒன்னும் கடனை திருப்பி கொடுக்கல. அது கோர்ட்ல போச்சு அந்த கேஸ். அப்படி கோர்ட்ல போன உடனே எல்லாரும் கேட்கறாங்க, ஜட்ஜு கேட்கிறாரு, என்னப்பா உனக்கு யார் பத்தி, உனக்கு யார் சாட்சி சொல்ல போறான்னு கேட்ட உடனே அவன் கண்ணில் அழுதுகிட்டே சொல்றான். எல்லாரும் கவனிங்க, கண்ணில் அழுதுகிட்டே சொல்றான், எனக்கு என் சந்தன மாரியம்மன் தான் சாட்சி சொல்லணும்னு. சுத்தி இருக்கிற எல்லாம் சிரிச்சாங்க, ஏன்னா இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு மாரியம்மன் உனக்கு சாட்சி சொல்ல போறாளா அப்படின்னு. ஆனா என்னாச்சு, அந்த ஜட்ஜுக்கு என்ன தீர்ப்பு எழுதுறதுன்னு தெரியல. ஏன்னா சாட்சி எதுவுமே பணம் கொடுத்த மாதிரி எதுவுமே இல்லை. அதனால ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டுன்னு சொல்லி இன்னும் 4 நாளை கழிச்சு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கலாம், தீர்ப்பை கொடுக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சிருக்காரு. அன்னைக்கு ராத்திரி கனவுல பருத்தி ஒரு சந்தன மாரியம்மனே காட்சி கொடுக்குறா அந்த நீதிபதியினுடைய கனவுல. நீதிபதிக்கு ஒண்ணுமே புரியல. அவர் பெரிய சாமி பக்தி உள்ளவரும் கிடையாது. சாமி பக்தி இருக்கிறவங்களுக்கு கடவுள் கனவுல வந்தாலாவது பரவாயில்ல. இன்னைக்கு இத்தனை பேர் சாமி ஆடி எவ்வளவு பக்தி பண்ணாங்க. சாமி இல்லாதவன் கனவுல வந்து அம்மன் சொல்றா, ஏன் பக்தன் பாவாட நிரபராதி அப்படிங்கிறா. இவர் கேட்கிறாரு, ஜட்ஜ் இல்ல கனவுல கூட தெளிவா இருக்காரு. அவர் கேட்கிறாரு, ஏமா இதுக்கு யார் சாட்சி அப்படின்னு கேட்ட உடனே மாரியம்மன் சொல்றா, நான் தாண்டா சாட்சி அப்படிங்கிறா. எனக்கு 4 இப்படி நீ சாட்சின்னு சொல்லலாம், நான் எழுதணும்னா எனக்கு 4 பேர் வேணும் சாட்சி பார்த்தேன்னு சொல்றதுக்கு. மாரியம்மன் 4 லிஸ்ட் கொடுக்குறா, இந்த 4 பேரை போய் கேளுன்னு. 4 பேர் பார்த்தா அந்த கிராமத்தை சும்மா செக் பண்றாரு, நம்ம கனவுல தான் வந்துருச்சோ என்னவோ, இதெல்லாம் சாமி எல்லாம் பொய் அப்படின்னு. ஆனா கனவுல என்னென்ன பேர் சொன்னாரோ பார்த்தா அந்த கிராமத்துல அந்த 4 பேரும் இருக்காங்க. கூப்பிட்டு என்னடான்னு கேட்டா, ஆமா ஆமா இவன் ஆடு மாடெல்லாம் வித்து பணத்தை கொடுத்தது உண்மை அப்படின்றாங்க. அப்போ இன்னுமே இது பொய் இல்லை, இது ஒரு கதையா நான் சொல்லலை, இது நடந்த விஷயத்த உங்க முன்னாடி பதிவு பண்றேன். அவன் அந்த நீதிபதி தீர்ப்பு எழுதும் போது எழுதுறாரு, சந்தனமாரியம்மனின் சாட்சிப்படி பாவாடை நிரபராதி என்று தீர்ப்பு கூறுகிறேன். இன்னைக்கும் அந்த ஜட்ஜ்மெண்ட் அதுல இருக்கு. திருவாரூர்ல டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல அந்த தீர்ப்பு சந்தனமாரியம்மனே சாட்சின்னு எழுதுறாரு. அப்போ இது என்ன அப்படின்னா நம்ம நினைச்சுக்கலாம், ஏதோ அம்மன் அம்மன்கிறோம், நமக்கு என்ன நம்ம பிரச்சனையெல்லாம் தீர்க்க போறாங்க. இன்னும் ஒருபடி மேல சொல்லலாம், ஏன் நாத்திகவாதியெல்லாம் நல்லா இருக்கான், நம்ம சாமியை கும்பிடுறோம், நமக்கு தான் இல்லாத பிரச்சனையெல்லாம் வருது நினைக்கிறோமா இல்லையாமா? கை தூக்குங்க நினைக்கிறவங்க. நான் நினைக்கிறேன், நீங்க நினைக்கிறீங்களா? ஆமா, கவலையே படாதீங்க. இதுக்கு பதில் என்னன்னா, இந்த ரஜினி டயலாக் வருமே, என்ன சொல்லுவாரு? கடவுள் நல்லவங்கள யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. அதேதான், நல்லவங்களை சோதிப்பா ஆனா கைவிட மாட்டான், கெட்டவங்களுக்கு சோதிக்க மாட்டான் கை விட்டுருவான் அப்படின்னு இல்லையா? அப்படி நம்ம அம்மனை மட்டும் கெட்டியா புடிச்சுக்கிட்டோம்னா நமக்கு நடக்காத காரியம் இல்லை. ஏன்னா யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய்ன்னு அம்மாக்கு தான் அந்த குழந்தைக்கு என்ன வேணும்னு தெரியும். இந்த குழந்தை பாலுக்கு அழுதா, கிலுகிலு போய் அழுதான்னு தெரியும். அது மாதிரி நமக்கு என்ன கஷ்டம், நமக்கு என்ன வேணும்னு நமக்கே தெரியாது. சில சமயம் நம்ம வேற ஏதோ கேட்போம், எனக்கு சொந்த வீடு இந்த செகண்ட் வேணும்னு கேட்போம். நம்ம சொந்த வீட்டுக்கு இஎம்ஐயே நம்மளால அடைக்க முடியாதுங்கிற கதை நமக்கு தெரியாது, அம்மனுக்கு தெரியும். இது பாவம் கஷ்டப்படும், நம்ம கொஞ்சம் இழுப்போம், சிரமப்பட வேண்டாம் நம்மளுடைய பக்தன் அப்படின்னு. இப்படி சின்ன சின்ன விஷயமா இருந்தா கூட நம்மளால அதை கணிக்க முடியாது வருங்காலத்துல என்ன நடக்கும்னு. ஆனா அம்மனுக்கு வருங்காலமும் தெரியும், எதிர்காலத்தில் நடக்க போகிற அத்தனையும் தெரியுங்கிறதுனால சரணாகதின்னு சொல்லுவாங்கம்மா. சரணாகதினா என்னன்னா, நம்ம வேண்டுவோம் சாமி கிட்ட, சாமி இந்த பெரிய இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல என் குழந்தைக்கு சீட்டு கிடைக்கணும் அப்படின்னு சாமிகிட்ட வேண்டுவோம். சாமிகிட்ட வேண்டிட்டு நம்ம சைட்ல என்ன பண்ணுவோம், நம்ம வீடு பக்கத்துல இருக்கிற கவுன்சிலர் கிட்ட என்ன சொல்லுவோம், இந்த ஸ்கூல் கிடைக்காட்டி இன்னொரு ஸ்கூலுக்கு சொல்லி வச்சிருவோமா? அப்படி சொன்னா அம்மன் என்ன நினைச்சுப்பாளாம், சரி சரி இவனுக்கே சாமர்த்தியம் இருக்கு, ஒரு இடம் இல்லைன்னா இன்னொரு இடம் இவனே பார்த்துப்பான், நம்மளாம் அவனுக்கு அருள் புரிய வேணாம்னு நினைப்பாளாம். ஆனா நம்ம பரிபூர்ண சரணாகதி, அம்மா உன்னை விட்டா எனக்கு வேற யாரும் இல்லை, நீதான் கத்தின்னு காலை கெட்டியா பிடிச்சோன்னா அம்மா பரிபூர்ண அருளை நமக்கு பொழிவாங்கிறது சத்தியம் அப்படிங்கிறாங்க. இப்ப ஏற்பட்ட ஒரு மாபெரும் கூட்டம் வந்திருக்கீங்க. இது வந்து சாதாரண சக்தி இல்லை, ஒட்டுமொத்த ஹிந்து சக்தியா நாங்க பாக்குறோம். ஒட்டுமொத்த இந்து சக்தி. நம்ம நினைக்கலாம், நான் என் புள்ள குட்டியை பாத்துக்கிறேன், என் வாழ்க்கையை என் பாத்துக்கிறேன், என் குடும்பத்தை பாக்குறதே எனக்கு பெரிய பாடா இருக்கு, நான் சமூகத்துக்கு நான் என்ன பண்ண போறேன்னு. பெரியவர் சொன்னார் இல்லையா, சாமிஜி சொன்னார் இல்லையா, தர்மத்தை நாம் காப்பாற்றினால் தர்மம் நம்மை காப்பாற்றும் அப்படின்னு. நம்மளால முடிஞ்ச நம்மளுடைய இந்து மதத்துக்கு நம்ம என்ன செஞ்சோம்னு மனசை தொட்டு யோசிங்க. நீங்க பெரிய லெவல்ல பெரிய மாநாடு நடத்த வேண்டாம். நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு சின்ன குழுவை கூட்டி ஒரு விளக்கு பூஜை நடத்தி, நம்ம ஒரு குழுப்பாடல் பாடி, ஒரு ஸ்லோகம் எல்லாம் பாடி, இது இந்து அன்னையர் முன்னணி மிகச்சிறப்பாக செய்யறாங்க. இந்து அன்னையர் முன்னணி இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் ஒரு சகாப்தமான ஒரு நிகழ்ச்சியை செஞ்சிருக்காங்கன்னா நம்ம அதுக்கு ஒரு சின்ன அணிலாவது இருக்க முடியுமா அப்படின்னு நம்ம எல்லாரும் யோசிக்கணுமா? என்னாலாம் முடியாது, எனக்கு நேரமே இல்லை, எனக்கு கையில பணமே இல்லை. கையில பணம் இருக்க வேணாமா, கையில மனசு, மனசுக்குள்ள மனசு இருந்தா போதும். மனசு இருந்தா எல்லாமே வசப்படும், வானம் வசப்படுங்கிறாங்க இல்லையா? இன்னைக்கு நம்ம ஒரு உறுதிமொழி எடுத்துப்போம். இங்க வந்து எல்லாருமே காளிக்கு நம்முடைய மனசு சமர்ப்பிக்கல, நான் ஏதாவது என்னுடைய சமூகத்துக்கு நான் ஏதாவது என்னால முடிஞ்ச தொண்டை செய்யறேன், நான் இந்து முன்னணிங்கிற ஒரு மாபெரும் இயக்கத்துல என்னை ஈர்த்து கொண்டு செய்யறேங்கிறத மனசுக்குள்ள ஒரு அடி ஓரத்துல வைத்துக் கொண்டால் கனவு பலித்து விடும், அம்பிகையினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த அளவும் சந்தேகமே இல்லை. ஒரு சின்ன பாட்டோட என்னுடைய சொற்பொழிவை முடிச்சுக்கிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடணும், நான் மட்டும் பாடுறதுக்காக நான் இங்க வரல. செல்லாத்தாம் செல்ல மாரியாத்தாம் எங்கள் சிந்தையில் வந்து அருவி நாடி நில்லாத்தா. நம்ம எல்லாரும் பாடலாம். செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அரவி நாடி நில்லாத்தா.
கண்ணாத்தா உன்னை காணாட்டா, கண்ணாத்தா உன்னை காணாட்டா, இந்த கண்கள் இருந்து என்ன புண்ணியம் சொல்லாத்தா, உந்தன் பெருமையை இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்லாட்டா, உந்தன் பெருமையை இந்த உலகத்துக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. எல்லாரும் சேர்ந்து பாடணும். செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அருவி நாடி நில்லாத்தா. என்கிட்ட மைக் இருக்கு, உங்கள்கிட்ட மைக் இல்ல. ஆனா என்ன விட சத்தம் உங்க பக்கத்துல என்ன வரணும். ஏன்னா அம்மன் உச்சி குளிர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நம்ம எல்லாரும் பாடக்கூடிய ஒரு திருநாட்டு நாமமாக அவருடைய பாதத்துல சேரப்போகிறது. பாடலாமா? செல்ல செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரைவி நாடி நில்லாத்தா, கண்ணாத்தா உன்னை காணாட்டா, இந்த கண்கள் இருந்து என்ன புண்ணியம் சொல்லாத்தா, தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, தேடி வந்தோம் முந்தனை சின்னாத்தா, தேடி வந்தோம் முந்தனை சின்னாத்தா, நாங்கள் இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டு போட்டு, இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டு போட்டு, வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா, நல்ல வழிதனையே காட்டி விடு மாரியாத்தா, செல்லாத்தா அம்மா செல்ல மாரியாத்தா, சிந்தையில் வந்து அருவி நாடி நில்லாத்தா. அனைவரும் இந்து முன்னணியில இணைவோம். நம்மளுடைய சமூக பொறுப்பு நமக்கு இருக்கு. நம்ம இந்துக்களா பிறந்திருக்கோம். நம்ம தலைமுறையினர் அடுத்த தலைமுறை எல்லாரும் இந்துக்களா இருக்கணும்னா நம்ம கொஞ்சமாவது நம்முடைய கடமையை ஆற்றணுங்கிற நம்பிக்கையோட செயல்படுவோம். இன்னைக்கு நாங்க பார்ப்போம் எத்தனை பேர் ரெஜிஸ்டர் பண்றாங்க. நானும் இதுல என்னோட சின்ன பங்கையாவது பண்றேன்னு சொல்லக்கூடிய தாய்மார்கள் அவசியம் வரணும். தாய்மார்களால மட்டும்தான் சமூகம், இளைஞர்களால சமூகம் ஒருபோதும் முழுமை அடையாது. நீங்க எல்லா தாய்மார்களும் கூடி ஒற்றுமையோட இந்து சமுதாயத்தை நிலைநிறுத்தணுங்கிற நம்பிக்கை இருந்தால் ஒழிய இந்த மாற்றம் நடைபெறாதுங்கிறத உறுதியுடன் நினைக்கணும். செய்வீங்களா? ரொம்ப சந்தோஷம். ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி. அனைவருக்கும் நன்றி.